வணக்கம் ஆன்மீக பெரியவர்களே, பக்த கொடிகளே. ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையுடைய யூடியூப் சேனல் வழங்கும் இன்று திருவண்ணாமலையிலே புகழ்பெற்ற திருத்தலமாக, முருகனுடைய திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற திருவண்ணாமலை அருகிலே இருக்கின்ற kizhnachipattu, அங்கே இருக்கின்ற அருள்மிகு அருக்கோணியன் சாமி திருக்கோயில் சென்று அங்கே நடைபெற்ற திருக்கல்யாணம், முருகனுடைய திருக்கல்யாணம் வைபோகத்தை கண்டுகளிக்கவும் வாருங்கள்.
அப்படியே இந்த விநாயகரை
ஆன்மீக பெரியவர்களே, பக்த கோடிகளே, திருவண்ணாமலை பெரியார் சிலை அருகில் இருந்து மேம்பாலம் வழி வழியாக சென்றால் ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற அந்த kizhnachipattu சென்றால் இத்திருக்கோயில் இருக்கின்ற அமைந்திருக்கின்ற இடம் தெரியும். இத்திருக்கோயில் திருப்பணி மிக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் வருடந்தோறும் முருகனுடைய திருக்கல்யாணம் மிக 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 சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திரு கல்யாணத்தையும் இத்திருக்கோயில் திருப்பணி செய்து கொண்டு பல்வேறு சோதனைகளெல்லாம் கடந்து குருவுடைய அருளால் இன்றைக்கு இந்த திருக்கோயில் திருவண்ணாமலையிலே புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற ஐயா இக்கோயிலை நிறுவிய ஆன்மீக வள்ளலும் இத்திருக்கோயிலுடைய மடாதிபதியுமான ஐயா வேதபுத்தி சாமிகளுடைய அருளாசியோடு இந்த திருக்கல்யாணம் நடைபெற்றது. நாங்கள் அவரை காணுகின்ற நேரத்தில் நானும் என்னுடைய துணையாரும் மற்றும் போலூரிலிருந்து ஒரு முப்பது மேற்பட்ட பக்தர்கள் அந்த திருக்கல்யாண வைபவத்திலே கலந்து கொண்ட அப்போது சொன்னார் வேதபுத்தி சாமி அவர்கள், நீங்கள் முருகன் அடிமையாக முருகனுக்கு உங்களுடைய குன்னத்தூர் தண்டபாணி சாமி திருக்கோயிலில் பல்வேறு அன்னதான பணியும் பல்வேறு திருக்கோயிலிலே திருப்பணி செய்கின்ற பணி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அதை நானும் அறிவேன். உங்களுடைய யூடியூப் மூலியமாகவும் நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். இன்றைக்கு இந்த திருக்கோயிலுக்கு வருகிற உங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி தரப்போகிறேன். வாருங்கள், திருமண மண்டபத்துக்கு, முருகனுடைய திருக்கல்யாண வைபோகத்துக்கு வாருங்கள் என்று எங்களை அழைத்து சென்றார். அந்த நேரத்திலே ஒரு இன்ப அதிர்ச்சியாக நம்முடைய வேதவதி சாமி ஐயா அவர்கள் சொன்னார்கள், முருகனுக்கு இந்த கல்யாணத்துக்கு தாய் தந்தையாக சிவன் பார்வதியாக நீங்கள் இங்கே அமர வேண்டும். வள்ளி தெய்வானை திருமணம் நடைபெறுகின்ற இந்த கல்யாணத்தை நீங்கள் வள்ளியுடைய தந்தையார்கிட்டையும் தாயார்கிட்டையும் தெய்வானை தாயார் தந்தையார்கிட்டையும் சீர்வரிசை கொடுத்து நீங்கள் திருமணத்துக்கு அவரிடத்திலே பேசி அந்த திருமண சடங்கு நடக்கின்ற காட்சியை நீங்கள் இந்த யூடியூப் வாயிலாக காணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
யாரெல்லாம் அவங்கவுங்க அப்பா அம்மா நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்தையும் பார்த்துருக்கீங்க, கை தூக்குங்க. நிச்சயதார்த்தத்தை யார் பார்த்துருக்கீங்க? கல்யாணத்தை யாருன்னா பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? போன வருஷம் இதே இடத்துல திருக்கல்யாணம். ஒரு அப்பா அம்மா அப்பா ஸ்தானத்துல முருகப்பெருமான் தான் இருக்காரு. அதனாலதான் சொல்றது, அப்பா அம்மா அம்மா கல்யாணம் யாருமே பார்த்தது கிடையாது. சுவாமி முருகரோட வள்ளி வள்ளி தெய்வனோட கல்யாணத்தை தான் பார்க்கறது அப்பா அம்மா கல்யாணம். அதனால எல்லாருக்கும் ஒரு பாக்கியம், எல்லாருக்கும் இந்த குடுப்பனை கிடைக்காது. அதனால யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணும், யார் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகணும், பிரார்த்தனை இருக்கிறவங்க நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இப்போ மனுஷாளுக்கு எப்படி நிச்சயதார்த்தம் ஆகி திருக்கல்யாணம் தாம்பூலம் மாத்திக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கே நிகழ்வு நடக்கப்படுகிறது. வள்ளி அப்பா அம்மாவா வள்ளியோட அப்பா அம்மாவா சீதா ஏழுமலை அவர்களும், தேவயானையோட அப்பா அம்மாவா வரதன் பூர்ணிமா அவர்களும், நம்ம பெருமானோட ஞான கந்தனாகக்கூடிய பெருமானுடைய அப்பா அம்மாவா
கருணாநிதி
அவர்களும் தமிழ்ச்செல்வி அவர்களும் இப்போ உட்கார்ந்துருக்காங்க.
முருகனுக்கு அப்பா அம்மாவா
முருகனுக்கு அப்பா அம்மாவா வள்ளி தேவியானுக்கு அப்பா அம்மாவா உட்கார்ந்துருக்காங்க. இப்ப என்ன இந்த இடத்துல நடக்குது? அப்பா அம்மா முருகருக்கு அம்மாவா இருந்தோம், வள்ளி தேவயானைக்கு அப்பா அம்மாவா இருந்தோம். இப்ப நிச்சயதார்த்தம் பண்ணிக்க போறாங்க. உங்களோட பொண்ணை பையனுக்கு கொடுங்க, என் பையனை உங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாம்பூலம் மாத்திக்க போறாங்க. அந்த நிகழ்ச்சி இப்ப நடைபெற உள்ளது. எல்லாருக்கும் இந்த எல்லா இடத்துலயும் இந்த நிகழ்வு நடக்கிறதா தெரியல. நம்ம முருகர் கோயில் அறிவு கோர்க்கை கோயில்ல இந்த மாதிரி எப்பவுமே எல்லாரும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் ரொம்ப பார்க்கணும்னு எதிர்பார்க்கிறேன், என்னால வர முடியறதில்ல, எதனா ஒரு தவிர்க்க முடியாத காரணம் வர முடியாம போகுது. இன்னைக்கு இந்த வருஷம் வரேன், அடுத்த வருஷம் வரேன். கந்த சஷ்டிக்கு இதே மாதிரி திருக்கல்யாணம் நடக்கும். கந்த சஷ்டிக்கு வந்து நான் இருக்கிறேன். அதனால இங்க உட்கார்ந்தவங்க அத்தனை பேரும் உண்மையாவே ரொம்ப பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கீங்க. எல்லாம் அவங்க அவங்க அப்பா அம்மாவோட பார்க்க போறீங்க. இதெல்லாம் என்னென்ன நடக்குது எல்லாம் மேலும் மேலும் நடக்க போற விஷயங்கள்லாம் மேலும் மேலும் சொல்லுவேன் நான். நல்லா கவனிச்சு இதெல்லாம் எல்லாம் சொல்ல மாட்டாங்க, சில இடத்துல மட்டும்தான் சொல்லுவாங்க. நல்லா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கவனிச்சு கண்டிப்பா கவனிங்க.
காலையில் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சோம் நம்ம கோயில ரெண்டு கல்யாணம் வச்சோம். ஒண்ணு புது மாப்பிள்ளை புது பொண்ணு அவருக்கு திருமணம் செய்து வைத்தோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், சங்க சேர்மன் வந்து அரசு, சில பேர் இருக்கலாம். சங்க சேர்மன் அரசு, அவர் இறந்துட்டாரு. அவர் பையனுக்கு இன்னைக்கு கல்யாணமாகி அவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு. இன்று அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சோம். ரெண்டு குழந்தைகளோடு வந்து திருமணம் பண்ணிட்டாங்க. ஏன்? ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம போயிடுச்சு. ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு உடன்பாடு இல்லாம போயிடுச்சு. வாழ்றாங்க, ஆனா வாழ்ந்தாலும் ஒரு மனசு ஒப்ப வாழ முடியவில்லை. இதுக்கு என்ன காரணம்? ஒரு ஜென்மத்துல செய்த கர்மம் இந்த ஜென்மத்துல வந்து அது தடையாக வருகிறது. அது நிறைய ஜாதகம் பார்த்து, ஒண்ணு சிவனத்துல கல்யாணம் பண்ணி சிவனுக்கு கல்யாணம் பண்ணி பார்வதிக்கு சிவனுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு கல்யாணத்துக்கு செய்யக்கூடிய காசை எல்லாம் கோவில்ல போய் கல்யாணம் செய்து வைத்து அதையே நம்ம தீர்த்துக்கணும். அடுத்து ஒரு கல்யாணம் புதுசா செய்ய இந்த கல்யாணத்தை செய்யணும். இல்லைன்னா முதல் திருக்கல்யாணம் ஒண்ணு வாழாம போயிட்டு என்ன பண்ணுவோம், அந்த தாலி வாங்கி கோவில்ல உண்டியில போடுவோம். ஆனா நாம இறைவனுக்கே ஒரு கல்யாணத்தை செய்து வச்சுட்டோம்னு சொன்னா எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் நிறைவு பெறும். அது பெருமாள் கோயில்ல சில பேருக்கு சொல்லுவாங்க, அது பெருமாள் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டிருக்கு. சிவன் கோயில்ல ராகு கேது சம்பந்தம் இருந்தா சிவா சொல்லுவாங்க, சம்பந்தப்பட்டிருந்தா கோயில்ல சொல்லுவாங்க. அப்படி அவருக்கு செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால அவருடைய ரெண்டு பேருடைய வாழ்க்கையில இன்னைக்கு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஏன் பத்து வயசு பொண்ணு அந்த மாதிரி தம்பதிகள் இன்று கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தைங்க இன்று அவங்க அம்மாவோட கல்யாணத்தை பார்த்தாங்க. நாம் எப்படி இன்னைக்கு பெருமானோட கல்யாணம் பார்க்க இருக்கோம், அதோட அவங்க அவங்க அப்பா அம்மா பார்த்தாங்க. அது மாதிரி அதிசயங்கள் எப்போது இருக்கும் என்று சொல்றேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டுல உங்க குழந்தைகளுக்கு குழந்தை இல்லாத இருந்தால், திருமணம் இல்லாமல் இருந்தால், உத்தியோகம் இல்லாமல் இருந்தால், வீடு கட்ட முடியாமல் இருந்தால், இதையெல்லாம் நீங்க முருகனிடத்துல ஒரு பிரார்த்தனை பண்ணிக் கொள்ளுங்க. அடுத்த ஆண்டு இந்த கல்யாணத்துக்கு நாங்க வந்து கலந்து கொள்ளுகின்ற போது எங்களுக்கு நிறைவான சந்தோஷத்தை அளிக்க வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனை பண்ணிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுக்கு என்ன கை செய்யணுமோ என்ன செய்யலாம்? அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பர், உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம லோக்கல்ல சோடா கடை, ரங்கவிலாஸ் சோடா கடை உங்களுக்கு தெரியும். அவர் பொண்ணுக்கு மெட்ராஸ் கல்யாணம் பண்ணி கொடுத்து ஏற்கனவே ரெண்டு பொண்ணு பொண்ணு முழு மூணாவது வாட்டி கன்சீவா இருக்காங்க. அப்ப அவர் வந்து என்கிட்ட சொன்னாரு, சாமி என்னுடைய பொண்ணுக்கு மூணாவது பையன் பிறந்ததுன்னா ஒன்றரை கிலோ வெள்ளி கொடுக்குறேன்னு சொன்னார். அதே நாள்ல ஒரு வயசு ஒரு அம்மா வந்து பிரார்த்தனை பண்ணிட்டாங்க, சாமி என் பொண்ணை கட்டி கொடுத்தேன், கட்டி கொடுத்த இடத்துல ரெண்டு பொண்ணு, மூணாவது பையன் இல்லைன்னா அந்த பொண்ணு விட்டுருவா, என்ன அங்க வாழ முடியாது. முருகனால அவர் கிடைச்சது எனக்கு சந்தோஷமா இருக்கு, நான் எங்க தர முடியும், ஆறு வாழைப்பழம் ரூபாய் வாங்கி நெய்வேத்தியம் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. ஒன்றரை கிலோ வெள்ளி முருகன் செவிக்கவில்லை, ஆனா ஆறு வாழைப்பழத்துக்கு செவிச்சார். எதுக்காக சொல்றேன்னா, நாம கொடுக்கிற பொருள் எல்லாம் பெருசல்ல, இடத்திலே அன்பாக பண்போடு உள்ள உறுதியோடு உயிரோடு ஊடுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் உங்கள் வறுமையோ உங்களுடைய துன்பங்களோ உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்யாணமாக இருப்பதோ வீடு கட்டாமல் இருப்பதோ உத்தியோகம் இல்லாமல் இருப்பதோ அதை நிறைவு செய்யக்கூடிய மற்றொரு ஆற்றலை முருகன் தருவார். அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். முருகன் பார்த்துக்குவா, நமக்கு என்ன, நம்ம குழந்தை திருமணத்தை முருகன் பார்த்துக்குவா, நமக்கு வாழ்க்கையில வேணுமோ.
முருகன் பார்த்துக்குவான், நமக்கு உத்தியோகம் வேணுமா முருகன் பார்த்துக்குவான், நமக்கு நோய் இருக்குதா முருகன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி வைத்தியமான நம்பிக்கை இருந்தா வெற்றி பெறலாம். சொல்றாங்க, அந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்றாங்க, அங்க போய் முருகனை வேண்டும்னா நடக்கும்னு சொல்றாங்க. ஐயா, வேண்டது ஏதோ சொன்னாங்கன்னு வேணும்னா கிடைக்காது. உங்களுக்கு அந்த சாமி மேல ஒரு ஈடுபாடு இருக்கணும். என் தெய்வம் என்னை காப்பாற்றி எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று உங்களுக்கு ஆணித்தனமான நம்பிக்கை இருக்குமே ஆனால் அந்த நம்பிக்கை உங்களுக்கு வெற்றியாக வந்து சேருகிறது. அதனால நீங்க ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. பெருமான இடத்துல வழிபடும் போது அருணகிரிநாதர் சாமி சொன்னார், முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து செயற்தந்து உணர்வென்றார். அப்படின்னா நாம முருகன் குமரன் குகன் என்று சொல்லும் போது நம்மளை மறந்து இந்த உலகத்தை மறந்து முருகனுடைய திருவடியிலே நம்மளுடைய ஆன்மா சமர்ப்பணமாயிருந்தால் அதுக்கு வெற்றி கிடைக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்வை வளமானதாக முருகப்பெருமானுடைய திருவருள் ஆக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு இப்போது இந்த திருக்கல்யாண பூஜை தொடர இருக்கிற வெற்றி வேல்முருகனுக்கு, வீர வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு.